Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நியூமராலஜிஸ்ட் திரு சர்வரக்ஷன் MRS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. Astro Tamizha பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
நீங்கள் நியூமராலஜியில் வந்து பெரிய ஜாம்பவான் அப்படின்னு கேள்விப்பட்டோம். நியூமராலஜியில் வந்து நிறைய கேள்விகள் இருக்குது, அதற்கான விடையை வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லணும்.
கண்டிப்பாம்மா.
ஸோ முதல்ல வந்து நியூமராலஜியில் வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுற மெத்தட் என்ன சார்?
நியூமராலஜியில் நிறைய மெத்தட் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நிறைய நாட்டில் ஒவ்வொரு மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் வந்து பண்டைய புராதன காலத்திலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்ற ரெண்டு மெயினான மெத்தட் சொல்லி இருக்குது. ஒன்று கால்டியன் நியூமராலஜி சொல்லி ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து பைத்தோகோரியன் நியூமராலஜி சொல்லி இருக்குது. அந்த ரெண்டு தான் அந்த காலகட்டத்திலேருந்து எல்லாருமே பார்த்துட்டே வர்றாங்க. கால்டியன் நியூமராலஜி சொல்கிறது என்னென்னா, 8 கிரகத்தை வச்சு பலன் சொல்லுவாங்க. ABCD 26 எழுத்துக்களை 8 கிரகத்துக்குள்ளே அடக்கி அதுக்கான பலனை சொல்லுவாங்க. 9க்கான நம்பர் வந்து யூனிவர்சல் நம்பர் சொல்லி அதுக்கான வேல்யூ கொடுக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் ஏன்னா நம்பர் 1ஆம் நம்பர் சூரியன்னா AIJQY சொல்லி சொல்லுவாங்க. பின்னா 2ஆம் நம்பர் BKR 2ஆம் நம்பர் சந்திரனை குறிக்கிறது. CGLS 3ஆம் நம்பர் குருவை குறிக்கிறது. DMT 4ஆம் நம்பர் ராகுவை குறிக்கிறது. EHNX அது வந்து 5ஆம் நம்பர் புதன் ஆதிக்கத்தை குறிக்கிறது. UVW 6ஆம் நம்பர் சுக்கிரன் ஆதிக்கத்தை குறிக்கிறது. OZ இது வந்து 7ஆம் நம்பர் கேது ஆதிக்கத்தை குறிக்கிறது. FP இது வந்து 8ஆம் நம்பர் சனி ஆதிக்கத்தை குறிக்கிறது. இந்த மாதிரி இந்த வேரியேஷன் வச்சு தான் அந்த கால்டியன் நியூமராலஜி சொல்கிறது வந்து கணிக்கிறாங்க. ஆனால் பைத்தகோரியன் நியூமராலஜி சொல்கிறது என்னென்னா, ABCD 26 எழுத்து நீளமாக எழுதிக்கிட்டு அது 1 2 3ன்னு சொல்லி அதுக்கான வேல்யூ வந்து கண்டினியூவாக கொடுத்துருப்பாங்க. ஏயிலேருந்து ஐ வரைக்கும் வந்து 1ஆம் நம்பர்லேருந்து 9ஆம் நம்பர் கொடுத்துருவாங்க. ஜே வரும்போது பின்னே 1ஆம் நம்பரில் ஆரம்பித்து அப்படி கண்டினியூவாக கொடுத்துருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க, இது ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க. பெரும்பாலும் வந்து நம்ம சவுத்தன் நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணுறது வந்து இந்த கால்டியன் நியூமராலஜி சொல்கிறது வந்து. பைத்தகோரியன் நியூமராலஜி சொல்கிறது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரியில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது. 18ஆம் நூற்றாண்டில் வந்து செய்ரோன்னு சொல்லி ஒரு நியூமராலஜிஸ்ட், நியூமராலஜி அஸ்ட்ராலஜி பால்மாலஜி சொல்லி அவர் பார்க்குற ஒருத்தர் வந்து அயர்லாண்டில் பிறந்தவர். அவர் தான் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணார், இந்த கால்டியன் நியூமராலஜி சொல்லி சொல்கிறது வந்து. அதுக்கப்புறம் வந்து 1925ன்னு நினைக்கிறேன், நம்ம தமிழ்நாடு திருச்சியை சேர்ந்த பண்டிட் சேதுராமன் சொல்லி அவர் வந்து இதை வந்து ஒரு புஸ்தகமாக வந்து எழுதினார். அவர் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்து அந்த ஆங்கிலேயர் போர் பண்ணக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு சுப்பீரியராக வேலை பார்த்தவர் அந்த பண்டிட் சேதுராமன் சொல்லி சொல்கிறவர். அங்கே நடக்கிற வந்து அந்த போரில் நடக்கிற வந்து மரணங்கள், எதிர்பார்க்காத இழப்புகள்லாம் பார்க்கும்போது இது எதனால் நடக்குதுன்னு சொல்லி அவர் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணும்போது, சரி இந்த மாதிரி எண் கணிதம் மூலமாக தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி அவர் தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு புஸ்தகமாக பப்ளிஷ் பண்ணார் 1925ன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்க சார்?
மெத்தட் சொல்லி சொன்னோம்னா கால்டியன் மெத்தட் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் வே ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்டு இருக்கும். அதாவது நம்பர் வந்து இந்த 8 கிரகத்தை வச்சு 26 எழுத்துக்களை வச்சு பார்க்குறது எல்லாருமே பார்க்குறது சவுத்தில். நார்த்தில் சில பேர் வந்து அந்த பைத்தகோரியன் நியூமராலஜி பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் இதுதான் அதிகமாக பார்க்குறது. நம்ம ஈவன் நம்ம வீட்டு கேலண்டர் எடுத்து பார்த்தா கூட கேலண்டர் பின்னாடி வந்து அந்த நம்பர் வேரியேஷன் போட்டிருக்கோம். அதுக்கு பேர் தான் இந்த கால்டியன் நியூமராலஜி சொல்லி சொல்கிறது. ஸோ இதை வந்து பேஸ் பண்ணிட்டு வந்து ஒவ்வொரு நியூமராலஜிஸ்ட் வந்து அவங்கவுங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. எங்கே புஸ்தகத்தை பார்த்து படிக்கிறவங்க இருக்காங்க, யாராச்சும் கிட்ட கற்றுக்கிட்டு போய் பண்ணுறவங்க இருக்காங்க. நம்ம வந்து சுயமாக நம்மளே ரிசர்ச் பண்ணுறோம். எந்த மாதிரி பேரெல்லாம் எந்தெந்த மாதிரிலாம் லைஃப் இருக்குது. ஒரு பேர் இப்போ பாலாஜி சொல்லி எடுக்கிறோம்னா ஒவ்வொரு பாலாஜி எப்படி லைஃப் இருக்குது, இந்த பாலாஜி எப்படி இருக்காருன்னா அவரோட டேட் ஆஃப் பர்த் என்னது அப்படி சொல்லி இதெல்லாம் பார்த்து கணிச்சு தான் இந்த மெத்தடில் இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வர்றோம். கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷமாக இது ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கோம் நம்ம.
இப்போ நீங்கள் பண்ணுறது வந்து இங்கிலீஷ் லெட்டர்ஸ் வச்சு தான் வந்து நியூமராலஜி கணிக்கிறீங்க. இப்போ தமிழ்லையும் அந்த மாதிரி இருக்காங்க சார்?
கண்டிப்பாக தமிழில் 247 எழுத்துக்களுக்கும் இருக்குது. ஆனால் நம்ம இது வந்து இந்த ஃபீல்டில் இறங்கும் போது நம்ம முதல் என்ன பண்ணோம்னா ஒவ்வொரு ஆத்தரும் கொடுத்த அந்த நியூமராலஜி மெத்தட் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்த்தோம். இப்போ ஒருத்தர் ஏன்னா ஒன்று கொடுக்குறாருன்னா இன்னொருத்தர் ஏ வேறு நம்பர் கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரிலாம் கணிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பலன் கிடைச்சது எதுனா இப்போ நம்ம பார்க்குற இந்த கால்டியன் நியூமராலஜி சொல்கிற மெத்தட் தான் இது. ஸோ அது நான் மட்டும் இல்லை, மெஜாரிட்டியான ஆளு இன்றைக்கி பார்க்குற எல்லாருமே அதுதான் பார்க்குறாங்க. அதில் வந்து இங்கிலீஷில் 26 எழுத்துக்கள் சிம்பிளாக முடியும் சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இது சிம்பிளோ இல்லை கஷ்டமோ சொல்கிறது வேறு விஷயம். எதில் வந்து பலன் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த நம்ம பார்க்குற இந்த மெத்தடில் தான் இப்போ கிடைக்குது. அதனால தான் இதை ஃபாலோ பண்ணுறது.
இப்போ சில வருஷங்களா, இப்போ 30-50 வருஷங்களா வந்து இந்த இங்கிலீஷ் ஆல்பபெட்ஸ் வச்சு பண்ணுறீங்க. முன்னோர்களெல்லாம் வந்து அவங்களோட குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க சார்?
பழைய சினிமாலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராஜாக்கள் படம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கவனித்து பார்த்தா ராஜாவுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கும். உடனே வந்து ராஜா என்ன பண்ணுவார்னா காவலாளி கூப்பிட்டு இளவரசர் பிறந்திருக்கிறார், நம்மளுடைய ராஜகுருவை அழைத்து எண் கணித முறைப்படி பேர் கடிக்க சொல்லி சொல்லுவார். நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்க அது. ஸோ அந்த மெத்தடில் வந்து நியூமராலஜி எத்தனை எப்படி ஃபாலோ பண்ணா சொல்றதெல்லாம் ஒவ்வொரு நாட்டை பொறுத்து அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் மெயினாக ஃபாலோ பண்ணது ரெண்டு மெத்தட். இதில் நம்ம ஃபாலோ பண்ணுறது இந்த கால்டியன் நியூமராலஜி சொல்லி சொல்கிறது.
இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து பேர் வைக்கணும் அப்படின்னா முக்கியமாக வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கவனிக்கணும் சார்?
பிறப்பு எண், விதி எண், பேரன். பிறப்பு எண் சொல்கிறதுன்னா பிறந்த தேதி. இப்போ 1/1/2000 ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா 1ன்னு சொல்கிறது பிறப்பு எண். 1/1/2000 சொல்லி கூட்டி எல்லாமே கூட்டி வர்றது 4ஆம் நம்பர் ராக அதிகம், அது வந்து விதி எண் சொல்கிறது. இந்த பிறப்பு எண் விதி எண் சொல்கிறது வந்து நம்மளால் யாராலையும் மாற்றவே முடியாது. ஒரு மனுஷன் பிறந்தது பிறந்தது தான். ஸோ ஒரு மனுஷன் நல்ல தேதியில் நல்ல கிரகத்தில் பிறந்திருந்தாருன்னா அதே கிரகத்தில் நம்ம பேரை வச்சிடலாம். சப்போஸ் அவர் பிறந்த கிரக சூழ்நிலை சரியில்லைன்னா எந்த கிரக அமைப்பில் பேர் வச்சா நல்லா இருக்குமோ அந்த கிரக அமைப்பில் நம்ம பேர் செட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து பிறப்பு எண் விதி எண் காட்டிலும் பேரன் சொல்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இப்போ எந்த கிரகம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை பேஸ் பண்ணி வச்சு
அப்படி இல்லை, நீங்கள் சொல்கிறது இப்போ அஸ்ட்ராலஜி சொல்கிறீங்க, எந்த கிரகம் சொல்லி. இப்போ நம்ம பார்க்குறதுக்கும் மற்றவங்க பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. இப்போ ஜோதிடத்தில் வந்து பல வகை இருக்குது. எல்லா ஜோசியத்துலேயும் எல்லாருமே வந்து பிறந்த தேதிக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு குழந்தை பிறக்கும் போதே நல்ல தேதியில் பிறந்தா நல்ல யோக ஜாதகம் சொல்லி சொல்லுவாங்க, சரி இல்லைன்னா பயமுறுத்துவாங்க. நம்ம பார்க்குற மெத்தடில் என்ன ஒரு விசேஷம்னா, சப்போஸ் குழந்தை பிறந்த தேதி சுமாராக இருந்தால் கூட நம்ம கொஞ்சமும் வருத்தப்படணும்னு சொல்லி அவசியமே இல்லை. வைக்கிற பேர் நல்லா அதிசகரமாக வச்சுட்டோம்னா தேதியோட வீரியம் குறைஞ்சு பேரோட வீரியம் ஏறி அது மூலமாக நம்மளுக்கு எல்லா வகையான நல்ல பலன்களும் அடைய செய்யலாம். ஸோ இந்த ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்த தேதி, ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இதை எல்லாத்தையும் காட்டிலும் your name is your life சொல்லி பேருக்கு வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குறோம். இப்போ இந்த ஜோசியத்தை வந்து நம்ம 5 வகையாக கணிக்கிறோம். மற்ற இடத்துல ஒரு இடத்துல ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நம்ம ஸ்பெஷல் என்னன்னா 5 வகையில் கணிக்கிறோம். நியூமராலஜி, நேமாலஜி, ப்ரொனாலஜி, கிராஃபாலஜி அண்ட் மெஸ்மராலஜின்னு சொல்லி இந்த மாதிரி 5 வகை பார்க்குறதுக்கும் மற்ற இடத்துல நியூமராலஜி மட்டும் பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லி சொல்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம். யூடியூப்பில் போய் என்னோட மொபைல் நம்பர் அடித்து 9842111411 அப்படி அடித்து அஃபெக்டிங் நேம் இல்லை ராங் நேம் சொல்லி நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த கேட்டகரியில் வந்து நிறைய வீடியோ வரும். அந்த வீடியோவில் வந்து ஆயிரக்கணக்கான ஆண்கள் பேர், பெண்கள் பேர் சாம்பிளுக்கு அப்லோட் பண்ணி இதில் உள்ள பேரெல்லாம் யாருமே வைக்காதீங்க, இதெல்லாம் சரியில்லாத பேர்கள் சொல்லி அந்த வீடியோவிலேயே நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த சரியில்லாத பேர்கள் சொல்லி போட்ட அந்த நேம் லிஸ்ட்டில் வந்து நிறைய பிரபலங்கள் பேரெல்லாம் கலந்துருக்கும். ஒரு உதாரணத்துக்கு காந்தி பேர் சரியில்லைன்னு போட்டிருப்பேன், கலாம் ஐயா பேர், மோடி ஐயா பேர், ராமச்சந்திரன், ஜெயலலிதா, கருணாநிதி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, பாரதி, மீனா, மைக்கேல் ஜாக்சன், இந்த பேரெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து சரியில்லாத பேர்கள் சொல்லி இருக்கும். அந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, நீங்கள் என்ன சார் நிறைய பிரபலங்கள் பேரெல்லாம் சரியில்லைன்னு போட்டிருக்கீங்களே, என்ன காரணம்னு சொல்லி கேட்பாங்க. அந்த லிஸ்ட்டில் பேருள்ள எல்லாருக்குமே வந்து பொன், பொருள், புகழ், பதவி, அந்தஸ்து, அதிகாரம் இது எல்லாமே கிடைக்கும். ஆனால் யாருக்குமே குடும்பம் இருக்காது, குழந்தை குட்டி இருக்காது, ஒன்றுக்கு மேற்பட்ட கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கும், விபத்துகள் நடந்திருக்கும். ஸோ அந்த லிஸ்ட்டில் உள்ள எல்லா பேருமே குடும்ப வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடிய பேர்கள் சொல்லி சொல்கிறோம். நீங்கள் நல்லா படித்தா போதும், சம்பாதிச்சா போதும், லைஃப்பில் செட்டில் ஆனால் போதும்னா எந்த பேருனாலும் வச்சுக்கலாம். ஆனால் ஒரு மனுஷனுக்கு வந்து 16 வகை செல்வங்கள் சொல்லி சொல்கிறோம். அந்த 16 வகை செல்வங்களும் உங்களுக்கு முழுமையாக வேணும்னா நியூமராலஜி மட்டும் பார்த்தா கிடைக்காது. நான் சொல்கிறாப்புல 5 வகையில் கணிச்சா தான் கிடைக்கும். இதுதான் மற்ற இடத்துல பார்க்குறதுக்கு நம்ம பார்க்குறதுக்குள்ள அடிப்படை வித்தியாசம். சிம்பிளாக சொல்லணும்னா, மற்ற இடத்துல போய் நீங்கள் வந்து பேர் வச்சிங்கன்னா, உங்கள் குழந்தைக்கு பேரை வச்சிங்கன்னா அவங்க கொடுக்குற பேர் மூலமாக பணம், பேர், புகழ் கிடைக்கும். நான் பார்க்குறது குடும்ப ஜோதிடம். ஒரு குடும்பஸ்தன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எந்தெந்த கிரகங்கள் உதவும் உதவாது இதை வச்சு பார்க்குறேன். ஸோ நான் சொல்கிறாப்புல பேர் அமைச்சிக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், 16 வகை செல்வங்களும் நிரம்ப கிடைக்கும். இதுதான் வித்தியாசம்.
ஸோ நீங்கள் சொன்ன இந்த பேர்களெல்லாம் வந்து இப்போ ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு அவங்க குழந்தைக்கு பேர் வச்சாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்பில் வந்து பாதிப்புகள் இருக்கும், அந்த பேருக்குண்டான பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
சரியில்லாத பேர்கள் பற்றி கேட்குறீங்களா?
ஆ.
ஒரு பேர் ரெண்டு பேர் இல்லை, ஆயிரக்கணக்கான பேர் அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த பேரெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சுருக்கமாக வந்து குடும்ப வாழ்க்கை வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. பேச்சுலர் லைஃப் வாழணும்னா எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம்.
இப்போ நிறைய பேர் வந்து ஸ்டைலிஷாக வந்து நேம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ அது வந்து ப்ரொனவுன்சியேஷன் வந்து இப்போ நிறைய பேத்துக்கு வந்து வராது. இப்போ வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும்போது அது ப்ரொனவுன்சியேஷன் தப்பாக இருக்கும்போது அந்த நேமுக்கு உண்டான பலம் வந்து எப்படி இருக்கும் சார் ஒரு குழந்தைக்கு?
நம்ம பார்க்குற ஜோசியத்திலேயே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது எதுன்னா இந்த ப்ரொனாலஜி தான். இன்னும் சொல்லப்போனால் நியூமராலஜி காட்டில் ஒரு ஸ்டெப் அதுதான் ரொம்ப பவர்ஃபுல். நம்ம ஒரு பேர் எப்படி வைக்கிறோம்னு சொல்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ நீளமாக வைக்கிறோம்னு சொல்கிறது முக்கியம் இல்லை, கூப்பிட்ற போர்ஷன் எதுவோ அது நல்லா இருக்குன்னு சொல்லி அதையும் பார்க்குறது, கன்சிடர் பண்ணுறது. அஞ்சு ஜோசியத்தில் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ராஜாஜி ராஜா ராஜா குலோத்துங்க ராஜா மார்த்தான்னு சொல்லி வச்சோம்னா ராஜான்னு சொல்லி கூப்பிட்டா அதுக்கான வைப்ரேஷன் தான் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து ப்ரொனாலஜிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். நீங்கள் நினைக்கிறாப்புல வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துலேயும் வந்து நம்ம ஒரு குழந்தை ஒருத்தருக்கு பேர் வைக்கிறோம்னா எல்லாருமே கரெக்டாலாம் கூப்பிடவே மாட்டாங்க. இப்போ ரமேஷ் சொல்லி பேர் வச்சான்னா ரமேஷ் அப்படி கூப்பிடுவாங்க ஒரு உதாரணத்துக்கு. மணிகண்டனுக்கு மணின்னு சொல்லி கூப்பிடுவாங்க, பாஸ்கர் சொல்ல பாஸ்கி சொல்லி கூப்பிடுவாங்க ஒரு உதாரணத்துக்கு. அதெல்லாம் உங்கள் பேர் what is your name சொல்லி கேட்டோம்னா நீங்கள் சொல்கிற அந்த உங்கள் மனசில் ஒரு ஸ்பெல்லிங் ஓடும், என்னோடய பேர் இதுதான் சொல்லி, அதுதான் வைப்ரேட் ஆகும்னு சொல்லி சொல்கிறது. உங்களுக்கு புரியிறாப்புல சொல்லணும்னா SIVA போட்டாலும் சிவா தான், SHIVA போட்டாலும் சிவா தான், SURYA போட்டாலும் சூர்யா தான், SURIYA போட்டாலும் சூர்யா தான் ஒரு உதாரணத்துக்காக. ஸோ நான் சூர்யான்னு சொல்லி கூப்பிட்றேன்னா நீங்கள் வந்து என்ன ஸ்பெல்லிங் நீங்கள் எழுதுறீங்களோ அதுக்கான பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ப்ரொனாலஜி இன்றைக்கி நீங்கள் நம்மளாம் நினைக்கிறாப்புல இல்லை. நம்ம எவ்வளவு வித்தியாசமான ஃபேன்சியான பேர் வச்சா கூட நாளைக்கு நம்ம குழந்தைய போய் ஒரு எல்கேஜியில் போய் சேர்க்குறோம்னா அங்கே இருக்கிற 50 குழந்தைகளும் ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக கூப்பிடும். அந்தளவுக்கு வந்து இந்த ஜென்ரேஷனோட குழந்தை வந்து அடாப்ட் ஆகிட்டாங்க. அது
இப்போ நேம்லேயே வந்து வித் இனிஷியல் வித்தவுட் இனிஷியல்ஸ் அப்படின்னலாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ ரெண்டு பேராமீட்டர்ஸ்லையுமே வந்து அந்த நேம்க்கு பலம் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும் சார்?
கண்டிப்பாக அப்படி தான் பேர் வைக்கணும். அதில் தான் நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டே ஆக்சுவலாக. அது பேர் மட்டும் கூப்பிட்டாலும் நல்லா இருக்கணும், இன்சூரோட முழுமையாக கூப்பிட்டாலும் நல்லா இருக்கணும். நம்ம பேர் கொடுக்குறப்ப அப்படி தான் சஜஷன் பண்ணி கொடுக்குறது. இப்போ சுசீலானா சரியில்லாத பேர், பி சுசீலானா நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து அப்படி பார்க்கும்போது பேர் மட்டும் கூப்பிட்டாலும் எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் நம்மளால் வந்து இனிஷியலோட கூப்பிட முடியாது. வீட்டில் கூப்பிட்றப்ப பேர் மட்டும் கூப்பிடுவோம், ஒரு அஃபீஷியலாக கூப்பிடும்போது ஸ்கூலில் கூப்பிடும்போது இனிஷியலோட கூப்பிடுவோம். ஸோ நம்ம கணிக்கும் போதே வந்து எப்படி கூப்பிட்டாலும் நல்லா இருக்கிறாப்புல தான் நம்ம பேர் கணிச்சு வைக்கணும். அதுதான் முழுமையான பலனாக கிடைக்கும். மற்றபடி ஒருத்தர் பார்த்து சரியான முறையில் பேர் அமைச்சாருன்னா அது வந்து வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பலனை கொடுக்கும். என்னால் முடிஞ்ச ஒரே உதவி என்னென்னா, நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் உங்கள் நேம் போய் செக் பண்ணிக்கலாம், சரியாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை அதில் பேர் இல்லாதவங்க வந்து உங்கள் பேர் தனிப்பட்ட முறையில் செக் பண்ணி நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம் என்னோடய நம்பருக்கு. அதையும் பார்த்து ஃப்ரீ சர்வீஸாக பண்ணி தர்றோம். பிறந்த குழந்தைகளுக்கு வந்து யாராக இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக ஒரு தடவை கன்சல்ட் பண்ணி பேர் வைங்க. இதுதான் என்னோடய ஃபைனல் சஜஷன்.
ரொம்ப சிறப்பாக வந்து நியூமராலஜி சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.